விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். எங்கள் கொங்கு கல் கல்வி அறக்கட்டளை ஆரம்பித்து இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பள்ளியும் கொங்கு வெள்ளாளர் மேல்நிலை மெட்ரிக் பள்ளியும் ஆரம்பித்தும் இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பள்ளியினுடைய சிறப்பு அம்சம் டிசிப்ளின், எல்லா மாணவர்களுக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது, நல்ல கல்வியை கற்றுக் கொடுப்பது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்னென்னலாம் திறமைகள் இருக்கின்றதோ அதை வெளிக்கொண்டு வந்து திறமைசாலியாக ஆக்குவது, மதிப்பெண்கள் பெறுவது, ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தப்பட்டதாக தெரிந்து கொள்வது, எல்லா போட்டிகளிலும் கலந்து கொள்ள வைப்பது, கராத்தே, செஸ்ஸு, கேரம் போர்டு, ரன்னிங், என்னென்ன போட்டி இருக்குமோ எல்லா பக்கம் நடக்கிற போட்டிகளை கலந்து கொள்ள வேண்டிய வைக்க வேண்டியது, நல்ல மாணவர்களை உருவாக்குவது போன்றவற்றை இந்த பள்ளி சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றோம். பல வருடங்களாக எங்கள் பள்ளி பத்தாம் வகுப்பிலும் பன்னெண்டாம் வகுப்பிலும் நூறு பர்சன்ட் தேர்ச்சி கொடுக்கின்றோம். எங்கள் கல்வியில் பயிலும் மாணவர்கள் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் நிறைய பேர் ஆகியிருக்கின்றார்கள். மேலும் எங்கள் பள்ளியில் விஜயதசமி அன்று பத்து நாளைக்கு மாணவர்கள் நலனுக்காக பூஜை செய்து இன்று கடைசி நாளான நீக்கும் கொழு பூஜையை முடித்து இன்னைக்கு விஜயதசமியிலிருந்து யூகேஜிக்காக எல்கேஜி ப்ரீகேஜிக்காக இன்றைக்கி அட்மிஷனை ஆரம்பித்து பூஜை செய்து அவர் நலனுக்காக இன்று விழாவாக கொண்டாடி அட்மிஷனை ஆரம்பித்திருக்கின்றோம். அதே மாதிரி பிரேமஹால் நடந்த கடையாளிங்கிற ஒரு நிறுவனம் நடத்திய போட்டியில் எங்கள் பள்ளியில் சென்ற எல்லாருமே டான்ஸு, என்னென்ன போட்டிகள் நிறைய போட்டிகள் நடத்தினார்கள். எல்லா போட்டியிலுமே எங்கள் பள்ளி மாணவர்கள் முதல் இடத்தை பிடித்து ஃபஸ்ட்டு வெற்றியை பெற்றிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவுக்கு எங்களோட எங்களிடம் இருக்கும் ஆசிரியர்கள் திறமைசாலிகள், மாணவர்களுக்கு என்னென்னலாம் போய் சேர வேண்டுமோ அதை எல்லாமே போதித்து ஒரு சிறந்த இடத்தை பெற வேண்டும், கரூரில் முதலிடத்தை பெற வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு எங்கள் பள்ளியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கள் கல்வி நிறுவனமானது இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்களை கொண்ட கல்வி நிறுவனம். நாங்கள் வந்து லாப நோக்கத்தோடு இந்த இன்ஸ்டிடியூஷன் நட நடைபெறவில்லை. எங்கள் கல்வியை கொங்கு கல்வி அறக்கட்டளையில் இந்த மெட்ரிக் பள்ளியும் கொங்கு வெள்ளாளர் மேல்நிலைப் பள்ளியும் கொங்கு காலேஜும் மூன்று நெல் கல்வி நிறுவனங்கள் நடைபெறுகின்றன. அது இல்லாமல் அட்லஸ் கலையரங்கமும் இந்த கல்வி கொங்கு கல்வி அறுவனத்துக்கு நிறுவனத்துக்கு சொந்தமானதாகும். எல்லாமே ஒரு சேவை மனப்பாடோடு நான் இந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகின்றோம். உறுப்பினர்களுக்கு எந்த விதமான வருமானமோ பணமோ நாங்கள் எடுத்துக்கொள்வதில்லை. இதில் வர வருமானத்தை இந்த மாணவர்கள் நலனுக்காகத்தான் செலவிடுகிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆதலால் பொதுமக்களாகிய நீங்கள் இந்த கொங்கு கல்வி அறக்கட்டளையை சேர்ந்து உங்கள் மாணவர்கள் பயன்பெற வேண்டும். அதற்காகத்தான் இந்த கல்வி நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சேவை மனப்பானத்துக்காகத்தான் இந்த கல்வி நிறுவனத்தை இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகள் முடிவடைய இருக்கின்றன என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நல்லதா இருக்கு. சாக்லேட் நிறைய இருக்கு, எடுத்துக்கலாம். நிறைய சாக்லேட் எடுத்துக்கலாம். எடுத்து
ஆ புது சாக்லேட்ஸ் இல்லை.
நீங்க கையை பிடிச்சி போட வைங்க. கண்ணு, நீங்க அப்புறம் ஒண்ணு பண்ணுங்க கிருத்திகா, அப்படி அந்த பக்கம் வாங்கடா. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
இந்த பலூன் இல்லை.
அவ he is facing the camera. Leave him, leave him, leave him. அங்க பாக்குறதுன்னா பார்க்கட்டும். அங்க பாருங்க, சாக்லேட் இருக்கு, சாக்லேட் இருக்கு, தருவாங்க. ஆ?
எல்லாமே நான் தான் போட்டேன்.
ஆ சரி, நீங்க தான். கிருத்திகா கொஞ்சம் அப்படி இங்க ஃபேஸ், நீங்களும் கொஞ்சம் உங்க ஃபேஸ் அப்படி இங்க காமிங்க.
நான் ஸ்கூலுக்கு போய் எல்லாம் படிப்பேன்.
இங்க பாருங்க.